சொல்லணுமா?
ஆமாக்கா, உங்கள் பேர் சொல்லிவிடுங்க. இந்த மாதிரி நம்ம இங்கே வச்சு இந்த ஃபங்க்ஷன் பண்ணோம் அப்படின்னு.
நான் வந்து, என் பேர் வந்து சவிதா. நான் சென்னை மேற்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளராக இருக்கிறேன். 116ல் நான் நிறைய என்ன பண்ணுறேன்னா, மகளிருக்காக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன். அரசியல் ரீதியாக இன்றைக்கி வந்து நம்ம திருவல்லிக்கேணி பகுதி செயலாளருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்காக நாங்கள் மகளிர் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவரை பெருமைப்படுத்துகிற வகையில் நாங்கள் வந்து கேக் வெட்டி இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். எங்களால் முடிஞ்சது ஒரு 500 லேடிஸ்க்கு வந்து ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்தோம். மேலும் மேலும் எங்கள் பகுதி செயலாளர் நல்லபடி வாழணும், நல்லா இன்னும் யானை பலத்தோடு இருந்து எங்கள் மக்களுக்கு செய்யணும். அதுவும் எங்கள் டெப்டி சிஎம் வந்து எங்கள் தொகுதிக்கு நிறைய நல்லது பண்ணிகிட்ருக்கிறார். இன்னும் எங்கள் டெப்டி சிஎம் வந்து இந்த தொகுதிக்கு மேலும் நல்லது பண்ணணுன்ட்டு எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சூப்பர்க்கா, நல்லா அருமை.
வாழ்க வாழ்க சித்தப்பா, வாழ்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆசீர்வாதம் இருக்கணும் சித்தப்பா. வரேன் சித்தப்பா. வேண்டி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஓகே.
வரட்டுமா?
சரி, சரி.